குன்றத்தூர் murugan கோவில் நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக கொடியேற்றத்துடன் பிரம்மோற்சவ விழா இன்று தொடங்கியது. குன்றத்தூரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் உருவாகி சுமார் நானூறு ஆண்டுகள் ஆனதாக கூறப்பட்டு வரும் நிலையில் இதுவரை இந்த கோவிலில் பிரம்மோற்சவ விழா நடைபெற்றது இல்லை. இந்த நிலையில் நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் இன்று காலை தொடங்கியது. கோவில் வளாகத்தில் காலையிலேயே சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அங்கு அமைந்துள்ள கொடி மரத்தில் வேல் மயிலுடன் கூடிய கொடியேற்றப்பட்டது. இதையடுத்து அங்கிருந்த பக்தர்கள் அரோகரா அரோகரா கோஷமிட்டு வழிபட்டனர். கொடி மரத்திற்கு பால், தயிர், இளநீர் உள்ளிட்டவற்றை ஊற்றி அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனையும் நடைபெற்றது. இன்று தொடங்கிய பிரம்மோற்சவ விழாவானது பத்து நாட்கள் நடைபெறும் நிலையில் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளது. பிரம்மோற்சவத்தின் ஏழாம் நாளான அன்று தேர் வீதி உலாவும் முதல் முறையாக நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு murugan கோவிலில் பத்து நாட்கள் பிரம்மோற்சவ விழா முதல் முறையாக நடைபெறுவதை ஒட்டி ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வந்த வண்ணம் உள்ளனர்.